அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ் இலக்கணத்துல அழகு 1 இலக்கணம். இதுல இருந்து நமக்கு மொத்தம் 25 கொஷின்ஸ் கேட்பாங்க. இது நம்ம நிறைய சப்டாபிக்காக பிரிச்சிருக்கோம். அதுல எழுத்து எழுத்து சொல்லுன்னு சொல்லிட்டு இலக்கணத்தை ரெண்டா பிரிப்பாங்க. அதுல எழுத்துல ஃபர்ஸ்ட் ரெண்டு சப்டாபிக் என்னன்னா பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல். நமக்கு தெரிஞ்சதுதான். பிரித்து எழுதுதல்னா என்ன? இப்படி ரெண்டு வார்த்தையை கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ஒரு வார்த்தையை கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம அமுது பிளஸ் என்று, அமுது என்று இப்படி நம்ம பிரிச்சு எழுதணும். அதே சேர்த்து எழுதுங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல வந்துட வேண்டியது. அமுது கூட்டல் என்றுன்னா அமுது என்று, அவ்வளவுதான் வித்தியாசம். பஸ்ட் ஆனா ரெண்டும் ஒண்ணுதான். நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கிற எல்லா டோட்டலையும் எல்லா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகவும் நம்ம ஒரே பிடிஎஃபா கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை அப்படியே நம்ம லைன் பை லைனா பார்ப்போம். அமுதென்று, அமுது கூட்டல் என்று, இந்த மாதிரி ஈஸியா இருக்கிறதுக்கெல்லாம் நமக்கு எந்த ஒரு ஞாபகமும் தேவையில்லை. நம்ம பார்த்தாவே ஈஸியா கண்டுபிடிச்சிருவோம். மேக்சிமம் நமக்கு பிரித்து எழுதுகளை ஒரு மார்க் வந்துடும். இருந்தாலும் சில கொஷின்ஸ் ரெண்டு ஆப்ஷன் ஒரே மாதிரி வரும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். மற்றபடி எல்லாத்தையும் ஒரு ரீடு பண்ணிடுவோம். செம்பயிர்னா செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ்னா செம்மை கூட்டல் தமிழ், பொய்ய கற்றும்னா பொய் கூட்டல் அகற்றும். இங்க பாருங்க, பொய்ய கற்றும் இதை ரெண்டா பிரிச்சு யாவை ஈ கூட்டல் ஆன்னு பிரிப்போமா, பொய் அகற்றும். இடப்புறம்னா இடது கூட்டல் புறம், இது ஓகே. அடுத்தது சீரிழமைனா சீர்கூட்டல் இளமை. இங்க பாருங்க, நம்ம சீர்மை கூட்டல் இளமையை நீங்க போட்டுருவோம், அது தப்பு. சீர்கூட்டல் இளமை தான் சரியான விடை, சீர்கூட்டல் இளமை. அடுத்தது வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு. நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். நன்மாடங்கள்னா நான்கு கூட்டல் மாடங்கள்னு போட்டக்கூடாது, நன்மை கூட்டல் மாடங்கள் தான் சரியான விடை. நிலத்தின் இடையே, நிலத்தின் கூட்டல் இடையே. தட்ப வெப்பம், தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள், வேதி கூட்டல் உரங்கள். கண்டறி, கண்டு கூட்டல் அரி. ஓய்வற, ஓய்வு கூட்டல் அற. அடுத்தது ஆழ்கடல், ஆழம் கூட்டல் கடல். ஆழ்கடல்னு போட்டக்கூடாது, ஆழக்கடல்னு கொடுத்துருக்காங்க. ஆழ்கடல்னால தான் அப்படி வரணும். ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல். அடுத்தது விண்வெளி, விண் கூட்டல் வெளி. அடுத்தது நின்றிருந்த.
நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். இடமெல்லாம், இடம் கூட்டல் எல்லாம். மாசற, மாசு கூட்டல் அற. கைப்பொருள், கை கூட்டல் பொருள். பசியின்றி, பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு, கண் கூட்டல் உறங்கு. போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை. பொருள் உடைமை, பொருள் கூட்டல் உடைமை. அடுத்தது கல்லெடுத்து, கல் கூட்டல் எடுத்து, எடுத்துன்னு வந்தாதீங்க, எடுத்து. நானிலம், நான்கு கூட்டல் நிலம். கதிர்ச்சுடர், கதிர் கூட்டல் சுடர், இச்சு கேன்சல் ஆயிரும். மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. வண்ணப்படங்கள், வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்து, விரிவு கூட்டல் அடைந்து. நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. இல்லை வந்துட்டு இல் ப்ளஸ் ஆண் பிரிப்போம். அடுத்தது தான் என்று, தான் கூட்டல் என்று. மேக்சிமம் நம்ம அந்த ரெண்டு வார்த்தைக்கு நடுவில் இருக்கிற வார்த்தையை பிரிச்சிட்டோம்னாவே வந்துடும். சில விஷயத்துக்கு மட்டும்தான் பொருந்தாது, மெய் விகும் அந்த மாதிரி வரும். எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம், பாலை கூட்டல் எல்லாம். குறளாகும், குறள் கூட்டல் ஆகும். இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும், தந்து கூட்டல் உதவும். காடெல்லாம், காடு கூட்டல் எல்லாம். பெயரறியா, பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை, மனம் கூட்டல் இல்லை. காட்டாறுனா காடு கூட்டல் ஆறு. பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின், யாது கூட்டல் எனின் அப்படி பிரச்சனையே வந்துடும். யாண்டுலனோ, யாண்டு கூட்டல் உளனோ. பாருங்க ஊ இங்க வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, யாண்டுலனோ. பூட்டுங் கதவுகள், பூட்டு பிளஸ் கதவுகள்.
ஆ.
தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை.
சரி, என்ன பண்ண? ஏன் உடம்பு என்ன பண்ண?
பெருங்கடல், பெரிய கூட்டல் கடல். பெருமை கூட்டல் கடல்னு வந்துடாதுங்க. ஏன்னா நம்ம என்ன அர்த்தத்துல சொல்றோன்றது முக்கியம். பெரிய கடலை தான் நம்ம பெருங்கடல்னு சேர்த்து சொல்றோம். ஏடெடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன்.
ஏன்?
துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார்.
மோனிகாவா? ஆ.
வாய்த்தீயின், வாய்த்து கூட்டல் ஈயின்.
ஆ, சரி பாரு.
கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை. உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். வனப்பில்லை, வனப்பு கூட்டல் இல்லை. வன்கீரைனா வளம் பிளஸ் கீரையா, வன்மை பிளஸ் கீரையா? சில வந்துட்டு டவுட் இருக்கும், ஆப்ஷன்ஸ்ல ரெண்டுமே இருக்கும். அதனால தான் நான் அப்படி கொடுத்துருப்பேன். வன்மை கூட்டல் கீரை தான் கரெக்டான ஒரு ஆன்சர். ஏன்னா அதுதான் கொஞ்சம் கரெக்டாக வரும். கூட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம்.
1 மணி அளவில் இயற்கை எழுதினார்.
செப்பேடு, செப்பு கூட்டல் ஏடு.
மாலை 3 மணி அளவில் நல்லியகோடம் நகர் ஜாய் பொன்னையா தெருவில் உள்ள அவரது இல்லத்திலே இருந்து இறுதி ஊர்வலம் புறப்பட்டு
எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். நீர் உலையில், நீர் கூட்டல் உலையில். தேர்ந்தெடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஞானச்சுடர், ஞானம் கூட்டல் சுடர். இன் சொல்னா இனிய சொல் வருமா, இன்மை கூட்டல் சொல் வருமா? இனிய சொல் தான் ரைட் ஆன்சர். நாடென்ப, நாடு கூட்டல் என்ப. மலையளவு, மலை கூட்டல் அளவு. தன்னாடு, தன் கூட்டல் நாடு. தானொரு, தான் கூட்டல் ஒரு. எதிரொலித்துனா எதிர் கூட்டல் ஒலித்து. என்றென்னும்னா என்று கூட்டல் என்றும், என்றென்றும். வானமளந்துனா வானம் கூட்டல் அளந்து. இருதிணைனா இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால், ஐந்து கூட்டல் பால். நன் செய்னா நன்மை, மை வந்து இங்கே எக்ஸ்ட்ரா வரும் பாருங்க, நன்மை கூட்டல் செய். நீள் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு. செத்திறந்தனா செத்து கூட்டல் இறந்த. விழுந்ததங்கே, விழுந்தது கூட்டல் அங்கே. இன்னோசைனா இனிமை கூட்டல் ஓசை. இந்த மாதிரி இன்னுன்னு வந்துருச்சுன்னா இவங்க மைன்ற ஒன்று வந்து சேர்ந்து தான் வருங்க. செம்மை ஏன்னா செம்மொழி அப்படின்னா செம்மை கூட்டல் மொழி அப்படி வரும்ல, அந்த மாதிரி தான். வல்லுருவம், வன்மை கூட்டல் உருவம்.
பகவானி ரோடில் உள்ள மின்மயானத்தில் தகனம் செய்யப்படும் என்பதை ஆழ்ந்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். குடிவாழ் நாடும் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள்.
மரண அறிவிப்பு. செங்குன்றம் அரியப்படும் நகர் யாரின் பொன்னையாசிரியர்.
இவை உண்டார் இவை கூட்டல் உண்டார். நலமெல்லாம் நலம் கூட்டல் எல்லாம். கலன் அல்லால் கலன் கூட்டல் அல்லால். கனகச் சுனை கனகம் கூட்டல் சுனை. பாடறிந்து பாட்டு கூட்டல் அறிந்து வருமா? பாடு கூட்டல் அறிந்து வருமா? பாடு கூட்டல் அறிந்து. மட்டுமல்ல மட்டும் கூட்டல் அல்ல. கண்ணோடாது கண் கூட்டல் ஓடாது. கசடற கசடு கூட்டல் அற. அக்களத்து ஆ கூட்டல் களத்து. வாசல் எல்லாம் வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம். வெங்கதினா வெண்மை வெம்மை கூட்டல் கரி. வெண்மைன்னு போடுறாங்க, வெம்மை இங்கேயும் வந்திருக்குல்ல, அதனால வெம்மை. செங்கதிர்னா அப்படி செம்மை போடுறோம் அந்த மாதிரி. என்று இருள் என்று கூட்டல் இருள். சீவன் இல்லாமல் சீவன் கூட்டல் இல்லாமல். விலங்குடித்துனா விலங்கு கூட்டல் உடித்து. நமனில்லைனா நமன் கூட்டல் இல்லை. ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. இன்ப துன்பம் இன்பம் கூட்டல் துன்பம். விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். போவதில்லை போவது கூட்டல் இல்லை. படுக்கை ஆகிறது படுக்கை கூட்டல் ஆகிறது. இதோட எயித்து வந்துட்டு இதோட முடிஞ்சிடுங்க. ஏன்னா எயித்து வரைக்கும் நமக்கு புக் பேக்கில் நிறையா கொடுத்துருப்பாங்க. நைன்த்து டென்த்தில் கம்மியாக நடுவில் நடுவில் தான் வரும். படுக்கை ஆகிறது படுக்கை கூட்டல் ஆகிறது. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. மூணாக பிரிச்சிருக்காங்க பாருங்க. அடுத்தது என் தமிழ்னா இதையும் மூணாக பிரிச்சிருப்பாங்க. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அருந்துணை அருமை கூட்டல் துணை. திரைப்படம் திரை கூட்டல் படம். மரக்களம் மரம் கூட்டல் களம். பூக்கொடி பூ கூட்டல் கொடி. பூத்தொட்டி பூ கூட்டல் தொட்டி. பூச்சோலை பூ கூட்டல் சோலை. பூப்பந்து பூ கூட்டல் பந்து. வாயொலி வாய் கூட்டல் ஒலி. மண்மகள்னா மண் கூட்டல் மகள். கல்லதர்னா கல் கூட்டல் அதர். பாட வேலை பாடம் கூட்டல் வேலை. காலம் கடந்தவன்னா காலம் கூட்டல் கடந்தவன். பழத்தோல்னா பழம் கூட்டல் தோல். பெருவழினா பெருமை கூட்டல் வழி.
பெரியன்னா பெருமை கூட்டல் அன். மூதூர்னா முதுமை கூட்டல் ஊர். பாருங்க, இது ரெண்டா பிரிச்சிருக்காங்க. மூதூர் இத்து கூட்டல் ஊன்னு பிரிச்சிருவோம். அதுக்கப்புறம் முதுமை. ஏன்னா மூதூர் ஒரு பழமையான ஒரு விஷயத்தை குறிக்கும், அதனால முதுமை. பைந்தமிழ்னா பசுமை கூட்டல் தமிழ், சேம் இதே கான்செப்ட் தான். நெட்டிலைனா நெடுமை கூட்டல் இலை. வெற்றிலைனா வெறுமை கூட்டல் இலை. செந்தமிழ்னா செம்மை கூட்டல் தமிழ். கருங்கடல்னா கருமை கூட்டல் கடல். பசுந்தளிர்னா பசுமை கூட்டல் தளிர். சிறுகோள்னா சிறுமை கூட்டல் கோள். பொற்சிலம்பு, சாரிங்க வந்து போ வரணும். பொற்சிலம்புனா பொன் கூட்டல் சிலம்பு. இழுக்கின்றினா இழுக்கு கூட்டல் இன்றி. முறையறிந்துனா முறை கூட்டல் அறிந்து. அரும்பொருள் அருமை கூட்டல் பொருள். மனையென மனை கூட்டல் என. பயமில்லை பயம் கூட்டல் இல்லை. கற்பொடி கல் கூட்டல் பொடி. உலகனைத்தும் உலகு கூட்டல் அனைத்தும். திருவடி திரு கூட்டல் அடி. நீரோடைனா நீர் கூட்டல் ஓடை. சிற்றூர் சிறுமை கூட்டல் ஊர். கற்பிளந்து கல் கூட்டல் பிளந்து. மணிக்குளம் மணி கூட்டல் குளம். அமுதென்று அமுது கூட்டல் என்று. புவியாட்சி புவி கூட்டல் ஆட்சி. மண்ணுடை மண் கூட்டல் உடை. புறந்தருதல் புறம் கூட்டல் தருதல். வீட்டுக்காரன் வீடு கூட்டல் காரன். வீட்டு பிளஸ் காரன் போட்டுறாதீங்க, ஏன்னா பிரிச்சா நமக்கு பொருள் வரணும். வீட்டுன்றது ஒரு பொருள் கிடையாது. வீட்டு வீடு கூட்டல் காரன். தமிழ்நாட்டுக்காரி தமிழ்நாடு பிளஸ் காரி. உறவுக்காரர் உறவுக்காரர். தோட்டக்காரர் தோட்டம் பிளஸ் காரர். தடந்தேர்னா தடம் கூட்டல் தேர். முன்ன ஏற்கனவே பார்த்ததுதான். காலத்தச்சன் தான் வரும். காலத்தச்சன் காலம் கூட்டல் தச்சன். உழுதுழுது உழுது கூட்டல் உழுது. பேரழகு பெருமை கூட்டல் அழகு. செம்பருதினா செம்மை கூட்டல் பருதி. வானமெல்லாம் வானமெல்லாம் வானம் கூட்டல் எல்லாம்.
உன்னை அல்லால் உன்னை கூட்டல் அல்லால். செந்தமிழே செம்மை கூட்டல் தமிழே. ஆங்கவற்றுள் ஆங்கு கூட்டல் அவற்றுள். தனியாளி தனி கூட்டல் ஆளி. வெங்கதிர் வெம்மை கூட்டல் கதிர். கற்சிலை கல் கூட்டல் சிலை. கடற்கரை கடல் கூட்டல் கரை. பன்முகம்னா பல் கூட்டல் முகம்னு வருங்க, இங்க மட்டும் பன்மைன்னு போட்டுறக்கூடாது, பல் கூட்டல் முகம். மக்கட்பேறு மக்கள் கூட்டல் பேறு. நான் மீன் நாள் கூட்டல் மீன், நான்குன்னு போட்டுறாதீங்க, நாள் கூட்டல் மீன் நான் மீன். சொற்றுணைனா சொல் கூட்டல் துணை. பன்னூல்னா பல் கூட்டல் நூல். இன நிறை இனம் கூட்டல் நிறை. புதுப்பெயல் புதுமை கூட்டல் பெயல். அருங்கானம் அருமை கூட்டல் கானம். எத்திசை ஏ கூட்டல் திசை. உள்ளொன்று உள் கூட்டல் ஒன்று. ஒருமையுடன் ஒருமை கூட்டல் உடன். பூம்பாவாய்னா பூம்பா அதை விட்டுறணும், பூ கூட்டல் வாய். தலைக்கோல்னா தலை கூட்டல் கோல். முன்னுடைனா முன் கூட்டல் உடை, நூவை வந்து பிரிச்சிடணும். ஏழை என ஏழை கூட்டல் என. நன்மொழினா நன்மை கூட்டல் மொழி. உரனுடை உரன் கூட்டல் உடை. என்ன நூவை பிரிச்சோம்னா இன் கூட்டல் உ அப்படிதான் வரும். ஆனால் உரனுடை. மொத்தம் நம்ம 6வதுலேருந்து 12வது வரைக்கும் ஒரு கம்பிலேஷனாக பார்த்துருக்கோம். மொத்தம் 150 சேர்த்தெழுதுக்கு பிரித்து எழுதுருக்கு. அது எல்லாமே நம்ம ஒரே பிடிஎஃபாக பண்ணியிருக்கோம், ஒரே வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். இப்படி மொத்தமாக ரிவிஷன் பண்ணால் ஒரு டாப்பிக்கை முடிக்கிறதுக்குன்னு ஒரு கான்ஃபிடென்ஸ் வருங்க. நான் புக் வைஸாக படித்தோம்னா நமக்கு மறக்கும், சிலபஸ் வைஸாக படித்தோம்னா நமக்கு ஈஸியாக கொஞ்சம் ஞாபகம் வரும். தான். Thank you.